Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா ops இணைக்கிற குறித்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் மாவட்டந்தோறும் தென் மாவட்டங்களில் வட மாவட்டங்களில் கொங்கு மண்டலத்தில் வந்து ஆலோசனை போயிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இணைக்கிற மாதிரி தெரியல. பட் இணைஞ்சா மட்டும் தான் ஓரளவுக்கு ஜெயிக்க முடியும். இப்போ திமுகலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிர்ச்சி செய்திகள்லாம் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா வடக்கு மாவட்ட செயலர் இருக்க இப்போ கரண்ட் அமைச்சரில் இருக்க செஞ்சி மஸ்தான அந்த பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க, மாவட்ட செயலர் பதவியிலேருந்து. ஸோ வேற நபரை போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த எம்பி எலெக்ஷனில் வந்து அங்கே லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் பார்த்தீங்கன்னா திமுகவோட மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். அதே மாதிரி டிஆர் பாலு பார்த்தீங்கன்னா மக்களவையிலும் மாநில தலைவராக இருந்தார். ஸோ துணைத் தலைவரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் கனிமொழி இருந்தாங்க, கொறடாவை வந்து ஆ ராசா இருந்தார். ஆனால் இப்போ உல்டாவாக மாறிடுச்சு. திமுகவில் பார்த்தீங்கன்னா அதிக வாக்கு வித்தியாசம் ஜெயிச்ச ஒரே ஒரு எம்பி பார்த்தீங்கன்னா அது கனிமொழி தான். கிட்டத்தட்ட வந்து எழுபது சதவீதம் மேலே பார்த்தீங்கன்னா வாக்கு ஜெயிச்சு மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்ட வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மக்களவை மாநிலங்கள் துணைத் தலைவராக இருந்தாங்கல்ல இதுக்கு முன்னாடி, இவங்க இப்போ தலைவர் ஆயிட்டாங்க. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டிஆர் பாலுக்கோட டெல்லி அரசியலில் கொஞ்சம் பின்னடைவுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு மனசில் வருத்தங்கள் இருந்தாலுமே அவங்க மிகப்பெரிய லெவலில் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சால அந்த பதவி கிடச்சிருக்கதா சொல்கிறாங்க. யாருமே எதிர்பார்க்கல. திமுகவில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து எட்ஜில் தான் ஜெயிக்கிற மாதிரி, ஸோ குறிப்பிட்டு கொஞ்சம் ஒரு நாற்பத்தி மூணு சதவீதம் வாக்கோட தான் ஜெயிச்ச மாதிரி தான் எல்லாருமே இருந்தாங்க. பட் வந்து கனிமொழி தான் அதிக வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.